ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଶେଷ କୁଶଳ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஜெய் ஜெகநாத் சாமியை வந்து எப்படி வந்து சாமி ரூம்லேருந்து எப்படி வெளில வந்து வைக்க போகிறாங்க, அதோட சாங்கியம் அதை அதை பற்றி தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்து பிறந்த நாள், அவங்களுக்கு நம்ம விஷ் பண்ணிடலாம். பிரத்திகா அப்படின்றவங்களுக்கு வந்து பிறந்த நாள். அவங்க வந்து மூணு நாளுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சதுனால இப்போ தான் ஞாபகம் வந்ததுனால சரி நம்ம இன்ட்ரோ ஷூட் பண்ணும்போது சொல்லிடலாம் அப்படின்னு நினச்சிட்டேன். Happy many more happy returns of the day sister. உங்களுக்கு வந்து ஹாப்பியாக போகணும் இந்த டே. இன்றைக்கி யார் யாருக்கெல்லாமே பிறந்த நாள் இருக்கோ அவங்க எல்லாருக்குமே many more happy returns of the day, happy birthday. இன்றைக்கி யார் யாருக்கெல்லாம் மேரேஜ் ஆனிவர்சரி இருக்கோ அவங்க எல்லாருக்குமே ஹாப்பி மேரேஜ் மேரேஜ் ஆனிவர்சரி. இது வந்து ஒரு ஜெகநாத் சாமியை வந்து வெளில கொண்டுட்டு வந்து அவங்களுக்கு வந்து இப்போ வந்து அத்தை வீட்டுக்கு, ஓகேங்களா, மாவுசின்னு சொல்லுவாங்க. மாவுசின்னா சித்தி வீட்டுக்கு, சாரி, சித்தி வீட்டில் போய் இப்போ வந்து அவங்க இருப்பாங்க. முதல்ல வந்து மண்டபத்தில் வந்து ஒரு நாள் முழுக்க வச்சு பூஜை பண்ணிவிட்டு நான் அதை வந்து உங்களுக்கு வந்து வீடியோக்குள்ளே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வாங்க. அங்கே ரியலாக எப்படி சவுண்டு இருந்துச்சு அதையும் நான் உங்ககிட்ட ஷே ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது வந்து நான் ஒரு பையன்கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். எனக்கு வந்து ஃபுல் வியூ வேணும் சாமிக்கிட்டே இருந்து, அதுக்கப்புறம் ஜெகநாத் சாமியை வச்சுருக்காங்கல்ல அங்கேயும் சேர்த்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவன் வந்து முதல் இல்லாமல் போகாமல் என்ன பண்ணிட்டான்னா உள்ளே போயிட்டு இந்த மாதிரி மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து லக்ஷ்மி சாமி நானும் அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி எடுத்தேன், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு இருந்து நம்ம என்ட்ரு என்ட்ரு ஷூலேருந்து நாங்கள் வர்ற மாதிரி நான் வந்து எடுத்திருந்தேன். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து என்டர், சாமி உள்ளே போகிறதுக்கான என்ட்ரு. அதனால நான் முதல்ல வந்து இதை எடுத்தேன். நான் எடுக்கிறேன் அப்படின்னா எனக்கு அதை வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதை ஃபுல்லாக வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் நாலு பக்கம் இருக்குங்க, ஓகேங்களா. இது வந்து ஜெகதீஷோட வீடு. இந்த பக்கம் நம்ம மாமியார் பக்கம் நின்றுருக்காங்களா, அதில் வந்து நம்ம வீட்டுக்கு போகிற வழி. இது வந்து சாமி கிட்ட மொத்தம் வந்து சாமி கிட்ட போகிறதுக்கு ஒரு வழி, அதுக்கப்புறம் இந்த கடைக்கு போகிற ஒரு வழி, அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டுக்கு போகிற வழி, அதுக்கப்புறம் சிவன் கோவிலுக்கு போகிற வழி. அதுக்கப்புறம் குட்டி பையனை பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. அவனும் வந்து நின்றுட்டு இருந்தான். இவங்க வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு அண்ணா. அந்த குட்டி பையனும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆல்ரெடி. அதான் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். நம்ம எப்படியா நினச்சேன் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு, பட் எதுவுமே என்கிட்ட சொல்லலை. அதுக்கப்புறம் இதுதான் வந்து மண்டபம். இதில் வந்து சாமிக்கு வந்து கொண்டு வந்து வைப்பாங்க. இந்த ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு நாலு நாள் நினைக்கிறேன். அதை வந்து சாமியை வச்சு இது பண்ணுவாங்க, பூஜை பண்ணுவாங்க. நான் இப்போ தான் மாமியார்கிட்ட போய் திருப்பி இன்னொரு வாட்டி டவுட்டு கிளியர் பண்ணிட்டு வந்தேன். இப்போ வந்து சாமி வந்து முதல்லே வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டே நிற்கிறாங்க. ஏன்னா அவங்க சித்தி வீட்டுக்கு போகிறதுனால. ஏன்னா இந்த பதினஞ்சு நாளுமே அவருக்கு வந்து குளிர், ஜுரம் இந்த மாதிரி வந்து அவங்க வந்து தூங்கிட்டு இருப்பாங்க. சாப்பா எப்பவுமே வந்து சாப்பாடு வந்து இப்போ பிரசாதமாகும், எல்லாமே ஆகும். ஆனால் இப்போ வந்து அவங்க சின்ன வீட்டில் இருக்காங்க அப்படின்றதுனால அந்த வீடுக்கு இருக்குது பார்த்தீங்களா, லாஸ்ட்டில் வந்து அந்த டென்ட் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது பக்கத்துலேயே ஒரு வீடு இருக்கும். அது வந்து அவங்களோட சித்தி வீடு, ஓகேங்களா. அது வந்து மூணு பேருமே ஜெய் ஜெகநாத், சுபத்ரா, பலபத்ரா இவங்க எல்லாருமே அங்கே போய் இதோ இங்கே காமிக்கிறேன் பார்த்தீங்களா இந்த வீடு, அந்த வீட்டில் தான், அதை விட பக்கத்தில் ஒரு வீடு அதே மாதிரி இருக்குது. அந்த வீட்டில் தான் போய் படுக்க வச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து சாப்பாடு நாங்கள் வந்து எப்போவுமே சாப்பாடு சமையல் செய்யும்போது வந்து எப்போவுமே வந்து சாமிக்கிட்ட படையல் போட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வருவோம். உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். சாமிக்கு வந்து எப்போவுமே வந்து நாங்கள் சமைச்சிட்டு, அதுவும் ஆம்பளைங்க மட்டும்தான் சமைப்பாங்க, பொம்பளைங்க சமைக்க மாட்டாங்க, தொடவும் மாட்டாங்க. பிரசாதம் ஆனதுக்கப்புறம் நைவேத்தியம் ஆனதுக்கப்புறம் தான் அந்த சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எங்களுக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை வரும். இப்போ ஒரே ஒரு பையன் ஒரு வீட்டுக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு மாதம் மாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அப்பாவுக்கு தாத்தாவுக்கு வந்து ரெண்டு குழந்தைங்க இல்லைங்களா, அப்பா அதுக்கப்புறம் அவங்களோட அண்ணா, அதனால ரெண்டு இது பண்ணுற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து இப்போ பாருங்கள், சாமியை வந்து முதல்ல வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து எல்லா ஐயருங்க, ஓகேங்களா, எவ்வளோ பேர் இருக்காங்களோ அந்த ஏரியாவில், இந்த ஏரியாவுக்கு வந்து இந்த சாமின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட சாமிகள் வந்து ஒரு ஏரியாவுக்கு வந்து ஒரு இடத்துல அப்படின்னு சொல்லி வைப்பாங்க. அந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அவங்க எல்லாருமே வரணும். கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு வந்து வர வந்து தான் ஆகணும். நாங்கள் வந்து பயந்துக்கிட்டே இருந்தோம். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட எடுத்து திங்கக்கிழமை நினைக்கிறேன் இந்த சாமி எடுக்கும்போது. ஆனால் சீக்கிரமாக என்னால் அப்லோட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து இந்த குட் பையன் பையன் பிறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னால் தொ சாமிக்கிட்ட போக முடியாது, சாமிக்கிட்ட கும்பிடவும் முடியாது. அப்பா அதுக்கப்புறம் எல்லாருமே வந்திருந்தாங்க பாருங்கள். இங்கே வந்து ஒரு லென்த்தாக வந்து ஒரு பஞ்சை போட்டிருக்காங்க பாருங்கள். அது மேலே வச்சு தான் சாமியை வந்து கொண்டுட்டு போவாங்க. இங்கே வந்து ஃபுல் ஃபுல்லாக வந்து இது பண்ணுவாங்க. இங் இங்கே வந்து அந்த நூல் கயிறு பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ யார் யார் எல்லாமே வந்து சாமி கிட்ட வராங்க அப்படின்னா புது நூல் கண் கயிறு போட்டுக்கிட்டு தான் வரணும். நூல் கயிறு போட்டுக்கிட்டு வர வர்ற மாதிரி இது பண்ணணும். இப்போ வந்து முதல்ல வந்து பெரியவர் எடுப்பாங்க. அவர் பேர் எப்படி அப்படின்னா பொலபத்ரம். அவங்க பேர் வந்து பொலபத்ரம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அவங்களுக்கு கை கால் எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களே பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து கிளியராக காமிக்கிறேன். சுபத்ராவுக்கு வந்து சு டோட்டலாக கையும் இருக்காது, காலும் இருக்காது. பலபத்ராவுக்கு வந்து ஏன் அவங்க வந்து ஓடிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து எடுக்கிறதே வந்து தப்பாக தப்பான முறையில் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால தான் அவர் ஓடிட்டு இருந்தார். பலபத்ராவுக்கும் அதுக்கப்புறம் வந்து ஜெகநாத்துக்கு வந்து கை ரெண்டும் இருக்கும், கால் இருக்காது. அதுவும் வந்து மொனங்கை இப்படி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அங்கே வரைக்கும் தான் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு ஸ்டோரி கூட இருக்குது. அந்த ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஓரளவுக்கு தெரியும், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், சாமியை எடுத்துகிட்டு நீங்களே கண் மு கண் முன்னாடியே பாருங்கள். அவங்களுக்கு வந்து கழுத்துக்கு மேலே கழுத்துக்கு கீழே அந்த போர்ஷன் அந்த அவ்வளவுதான் இருக்கும். கை கூட பாருங்கள், கையை வந்து அந்த முனங்கை அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவ்வளோதான் இருக்கும். கண்ணு மூக்கு அது எல்லாமே இருக்குது. ஆனால் கால் இருக்காது. நம்ம இப்போ நம்ம சாமிங்க வந்து முருகர், கணேசன், இந்த மாதிரி பார்வதி, இது எல்லாமே நம்ம வந்து எப்படி ஒரு சிலையாக வடிவமைச்சு எப்படி இருக்கும். ஆனால் இங்கே ஜெகநாத், பலபத்ரா, சுபத்ரா அப்படின்றவங்க வந்து ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி தான் இருப்பாங்க. நீங்கள் கூட கையை கூட வேணால் பாருங்கள், அவ்வளோதான் இருக்கும். முதல்ல வந்து இந்த மாதிரி சாமியை வந்து சாமிக்காக இந்த மாதிரி அந்த துணி மேலே வச்சு அதை வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஊஞ்சல் மாதிரி ஆட்டி விடுவாங்க. ஆட்டி விட்டதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து தூக்கிக்கிட்டு, அதுவும் ஒரே ஒரே மூட்டை தூக்கிட்டு போகக்கூடாது, கொஞ்சம் இடத்துல கொஞ்சம் இடத்துல வச்சு வச்சு இது பண்ணணும். இப்போ நான் வந்து இங்கேருந்து நான் உங்களுக்கு வந்து அதோட ஃபுல் எஃபெக்டாக இருக்கிறத மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களே பாருங்கள், அந்த சவுண்ட் ஆகட்டும், அந்த வைப் வந்து உண்மையாகவே சாமிக்கிட்ட அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் பாருங்கள்.
ବହୁ ସେ କୁଣ୍ଡିଆ ଗଲା।
ஆ.
ଦେଖାଯିବ ଏଠି ଏତେ ବାଟ ଦେଖା ତୁ ଯା ଭାରି ଶୋଇପଡ।
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு வந்து சாமியை வந்து கொண்டுட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் நிறைய நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாமியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு அவங்கள வந்து ஊஞ்சல் ஆட்டுற மாதிரி ஆட்டி ஆட்டி தான் வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அது ஏன்னு எனக்கும் தெரியாது. ஏன்னா இப்போ வந்து அவங்க வந்து இந்த மண்டபம், இதை வந்து மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே வந்து ஸ்நான நுண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதை வந்து சாமியை வந்து கு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குளிக்க வைப்பாங்க. நம்ம இதை மாதிரி குளிக்கெல்லாம் வைக்க மாட்டாங்கங்க. இப்போ இது ட்ரெஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணுவாங்க. தண்ணி மட்டும் சும்மா அப்படியே தெளித்து விடுவாங்களே ஒழிய வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து குளிக்க வைப்பாங்க. மாமியாரும் கேட்டேன், மாமியாரும் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குளிக்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அந்த இருக்கிற சாமியை வந்து இந்த பக்கம் வந்து வச்சு அவங்கள வந்து ஃபுல்லாகவே நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருக்காங்க பாருங்கள். இன்னும் பாதி வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஏன்னா குழந்த பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தொடக்கூடாது, தீட்டாயிடும்னு சொல்லுவாங்க, சாமிக்கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து ஒரு பதிமூணு நாள் வரைக்கும் வீட்லேயும் பூஜை பண்ண முடியாது. பாருங்கள், இப்போ அந்த இடத்துல வச்சிட்ருக்காங்க. திருப்பி பாருங்கள் எவ்வளோ பேர் வந்து திருப்பி நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் எல்லா சாமியும் கொண்டுட்டு வரவாங்க. இப்போ பாருங்கள், தொடப்பம் கூட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கோங்கா தண்ணின்னு சொல்லுவோம். இதை வந்து நெய்வேத்தியம் மாதிரி. இதில் வந்து நிறைய என்னென்னமோ போட்டிருப்பாங்க. அது அந்தளவுக்கு எனக்கு தெரியாது. நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது வந்து அந்த சாமி வந்த இடம் ஃபுல்லாகவே இதாகிட்ருக்கும். நான் வெயிலில் நின்றுட்டு இருந்தேன், சுத்தமாக முடியலைங்க. ரொம்ப வெயிலாக இருந்ததுனால எனக்கு அவ்வளோ ஒரு இதாயிடுச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவதாக சாமியை கொண்டுட்டு வந்துட்டுருக்காங்க. இப்போ ரெண்டாவதாக கொண்டுட்டு வர்றது வந்து சுப் இது சுபத்ரா, அவங்க தங்கச்சி. இப்போ வந்து போனவங்க வந்து பெரியவங்க, தங்கச்சி இருக்காங்க ஜெகநாத். ஓகேங்களா? ஜெகநாத் வந்து சின்னவங்க. ஜெகநாத்துக்கும் பலபத்ருக்கும் சின்னவங்க தான் சுபத்ரா. சுபத்ராவுக்கு நீங்களே பாருங்கள், அவங்களுக்கு வந்து சுத்தமாக கை இருக்காது. நான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கை இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே நான் வந்து உங்களுக்கு நீட்டாகவே வந்து வீடியோ எடுத்தேன், ஜூம் பண்ணி கூட எடுத்திருக்கேன். நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து ரெண்டே பேர் தான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க, நீங்களே பாருங்கள். கையே இருக்காது சாமிக்கு.
நான் வந்து இது ஃபுல்லாக நீட்டாக எடுக்கணுன்றதுக்காகவே நானாகவே போய் வீடியோ ஃபுல்லாக எடுத்தேன். இவ்வளோ பேருக்கு மத்தியில் வந்து எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் நான் அவங்கக்கிட்ட கேட்கும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து கை கிடையாது, ஓகேங்களா. அண்ணா அங்கே ரெண்டு பேருக்கு கை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கையை வச்சு தான் மேனேஜ் பண்ணுவாங்க. ஏன்னா நடுவில் இருக்காங்க அப்படின்றதுனால அவங்களோட ஒரு கை இவங்களோட ஒரு கை இவங்கள கை இவங்களோட கை மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும், மஞ்சள் கலரில் தான் வந்து எப்பவுமே வந்து சுபத்ரா இருப்பாங்க. கருப்பு கலரில் வந்து காளியா ஜெகநாத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. பலபத்ரா வந்து பலபத்ர சாமி அப்படின்னா வெள்ளையாக இருப்பார். ஆனால் நிறைய கும்பிடுறது வந்து காளியா அப்படின்னா கருப்பு சாமி. இப்போது நம்ம எப்படி கருப்பு சாமியை நம்ம கும்பிடுறோம் அந்த மாதிரி எவ்வளோ பேரும் வந்தாலுமே ஜெய் ஜெகநாத் ஜெய் ஜெகநாத்னு சொல்லுவாங்க. அது ஜெய் ஜெகநாத் அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம். இப்போ நல்லது நல்லதுக்கு வந்து ஒரு வெ வெறுப்பாக வெறுத்தாங்கன்னா கூட அவங்கக்கிட்ட போய் ஜெய் ஜெகநாத்ன்னு சொன்னால் கூட அவ்வளோ வந்து இங்கே பவர்ஃபுல் நினைப்பாங்க. சாமியை வந்து ரொம்ப நம்புவாங்க. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க நீங்களே பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் அவ்வளோ இது. என்னோடய ஃபோன் ரொம்ப ஹேங் ஆகிட்டுருக்கு, அதனால தான் ஃபோனில் வீடியோ எடுக்கும்போது ரொம்ப வந்து இதாகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ வந்து காளியா ஜெகநாத்தம் வந்திருக்காரு. அவங்கள இந்த மாதிரி ஊஞ்சல் ஆட்டி ஆட்டி தான் நாங்கள் எடுத்துகிட்டு போகணும். அப்படி ஒரு வேளை நம்ம டைரெக்டாக எடுத்துகிட்டு போனால் கோவப்படுவாங்க, எடுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட எட் ஆறு பேராக எடுக்க எடுத்துகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் எடுக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க பாருங்கள். அதனால தான் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. எந்த ஒரு சேதாரமும் எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு வேளை உங்களுக்கு வந்து இப்போ வந்து சாமி வந்து பதிமூணு நாள் ஜுரத்தில் இருப்பாங்க, சரி சரிங்களா. இவ்வளோ தான் என்னால் எடுக்க முடிஞ்சிச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், கிளியராக நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு வந்து இங்கே சாமியை கும்பிடுவாங்க, எப்படி என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சாமியை வந்து ரொம்ப நம்புவாங்க எல்லாருமே. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்னால் ஃபுல்லாக எடுக்க முடியல, ஏன்னா நிறைய பேர் வர வர ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய பாய்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்களா. அங்கேயும் நான் வந்து ஒரு மருமகளாக இருந்து அவ்வளோ வீடியோ எடுத்தது பெரிய விஷயமா எனக்கு தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ பேர் அவங்க நடுவில் போய் என்னால் எடுக்க முடியாது இல்லைங்களா, பாய்ஸ்க்கு நடுவில் போய். அது வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு என் மூணு சாமியும் கவர் பண்ணி அந்த இதை மட்டும் என்னால் எடுக்க முடியல, மற்ற எல்லாமே எடுத்திருக்கேன். அங்கே வச்சு பூஜை மட்டும் தான் செய்வாங்க, மற்ற எதுவும் செய்ய மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் குழந்தையும் பிறந்துடுச்சின்னு சொல்லிட்டாங்களா, அதனால அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அங்கே போய் வீடியோவும் என்னால் எடுக்க முடியல. அந்த குழந்தை பிறந்த ரீசனும் ஒன்று, அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்ததுனால. ஓகே, இன்றைக்கான வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.